சிவனை பார்த்தால் நீங்கள் என்ன கேட்பீர்கள்? ஒருவர் நான் பேயாக மாற வேண்டும் என்று வரம் கேட்டார். அவர் யார், எதனால் அப்படி கேட்டார் என்று இந்த பதிவில் பார்க்கலாம். புனிதவதி என்ற பெண்மணி காரைக்காலில் பிறந்தவர். சிறு வயதிலிருந்தே சிவனை ஆழமாக வணங்கிய ஒரு பக்தை. அவருக்கு நாகப்பட்டினத்தில் பரமதத்தன் என்பவருடன் திருமணம் நடந்தது. சிவன் அருளால் அவர் வாழ்க்கையில் பல அதிசயங்களை நிகழ்த்தினார். இருப்பினும் திருமண வாழ்க்கையில் பல சிக்கல்கள் வந்தன. பரமதத்தன் நான் இவளோடு கணவனாக இருக்க இயலாது என கூறி புனிதவதியை விட்டு விலகினான். ஆனால் புனிதவதி தனது கணவனை தேடி நாடு கடக்க போனாள். பல ஆண்டுகள் கழித்து தன் கணவனை மறுபடியும் சந்தித்தாள். அவன் வேறொரு திருமணத்திற்கு தயாராக இருந்தான். இந்த நிகழ்வை பார்த்ததும் புனிதவதி மிகவும் வருந்தினாள். மனம் வருத்தத்தோடு இருந்தாள். அதனால் இனி இந்த உடலாலும் ஆவியாலும் எந்த ஒரு பாசமும் வேண்டாம் என்று முடிவு செய்து சிவபெருமானிடம் நான் பேயாக மாற வேண்டும் என்று வேண்டினார். சிவன் அவரது பக்தியை கவனித்து பேய் உடலை வழங்கினார். அவள் காரைக்காலில் இருந்து கைலாயம் வரை தலையால் நடந்து சென்றார். அந்த பக்தியால் சிவன் புனிதவதியை அம்மையார் என்று அழைத்தார். அதன் பின் காரைக்கால் அம்மையார் என்று புகழ் பெற்றார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் மூன்று பெண்களில் ஒருவராக விளங்கினார்.